அப்ப இன்றைக்கு நமக்கு வந்திருக்கிற பாடுகள் ஒரு பெரிய பாடுகளே அல்ல. அவங்க அந்த காலத்திலே விசுவாசத்தில் அவ்வளவு உறுதியா நின்றிருக்காங்க. குடும்பமா தன்னுடைய மனைவி குழந்தைகளோட எல்லாம் கர்த்தருக்காக எவ்வளவு உறுதியா நின்றிருக்கிறாங்க. நாமும் கூட சோர்ந்து போகாம இயேசுவை என் வலது பார்சத்தில் வைத்திருக்கிறேன், நான் சோர்ந்து போக மாட்டேன்னு தைரியமா சொல்லுங்க, நீங்களும் ஜெயிப்பீங்க. ஆண்டவரே, நாங்க எப்பொழுதும் உங்களை முன்னால வைத்திருக்கிறோம். எங்க வலது பார்சத்தில் நீர் இருக்கிறபடியால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. அந்த காலத்துல ரத்தம் சிந்தி மரித்த பரிசுத்தவான்களை நினைவு கூறுகிறோம். உமக்காக பாடுபட்ட காடுகளுக்குள்ளே ஒளிந்து கிடந்தும் விசுவாசத்தை விடாதபடி உம்மை ஆராதித்து உறுதியாய் நின்ற தேவ மக்களை நினைத்து உம்மை துதிக்கிறோம். நானும் நாங்களும் எத்தனை பாடுகள் வந்தாலும் விசுவாசத்தில உறுதியாய் நிற்க, உம்மை பின்பற்றுவதிலே உறுதியாய் நிற்க கிருபையும் பலனும் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.